Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
ஒரு உழைப்பு வீணாகிறதை விட அவலம் வேறு இருக்க முடியாது. வெயில் மழை என பாராமல் வயலில் அத்தனை உழைத்து நெல்லை அறுவடை செய்து அதனை நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொண்டு வந்து வைத்து அங்கு மழை வந்து நனையாமல் பத்திரமாக அதிகாரிகள் பாதுகாப்பார்களா என பயந்து எப்போது நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்வார்கள் என எண்ணி எண்ணி துயரம் கொள்வது என விவசாயிகளின் பாடு பெருங்கதை. காஞ்சிபுரம் மாவட்டம் வளையக்கரணை ஊராட்சி உமையாள்பரணச்சேரி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கடந்த இரண்டு மாதங்களுக்கும் மேலாக நெல் கொள்முதல் செய்யாமல் தேங்கி கிடப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இரவு பகலும் நெல் கொள்முதல் நிலையத்தில் உள்ள தங்களது நெல்மணிகளை பாதுகாத்த நிலையிலும் நெல்மணிகள் சேதமடைவதால் கடும் மன உளைச்சலுக்கு விவசாயிகள் ஆளாகின்றனர். நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யாமல் அதிகாரிகள் தங்களை அலைக்கழிப்பதாகவும் தொடர்ந்து அலட்சியத்துடன் இருப்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நெல் எடுத்து வந்து போட்டு சுமார் ரெண்டு மாதமாக நெல் இங்கேயே கொள்முதல் பண்ணாத வந்து அதிகாரி யாரும் வர்றதில்லை. கொஞ்சம் நெல் போட்டுட்டு போயிட்டாங்க. ஓடிபி நம்பரும் சிட்டா அடங்கல் எல்லாம் வாங்கி வச்சுக்கின்னு எங்கேயும் போக முடியாத இங்கே ரெண்டு மாதமாக காவல் காத்துன்னு கிடக்குறோம். இதுக்கு வேறு வழி இல்லை. நகை நகையை வச்சுட்டு இந்த நெல் பயிர் செய்யணும். அடுத்த போகத்துக்கு நெல்லை போட்டு தான் பயிர் செய்யணும். அதையும் செய்ய முடியாத கண்டிஷன் நின்றுட்டோம். கடன்காரன் தொல்லை பண்ணுறான். மேலே மேலே இனிமேல் பட்டுன்னா இப்போ கடன் கொடுக்கல, தற்கொலைக்கு தான் போய் சேரணும் நாங்கள். அதான் எங்களுடைய விவசாய நிலைமை.
நகைக்கடன் பெற்று நெல்லை அறுவடை செய்த நிலையில் நெல் கொள்முதல் நிலைய அதிகாரிகள் பில் மட்டும் போட்டுவிட்டு இன்னும் அறுவடை செய்யாமல் இருப்பதாக விவசாயிகள் புலம்புகின்றனர். ஒரு கட்டத்தில் எங்கும் செல்ல முடியாமல் நெல்மணிகளை இரவு பகலாக கண்விழித்துக் கொண்டு காப்பதாகவும் தார்பாய்களை போட்டு மழைக்கு பயந்து நெல்மணிகளை பாதுகாப்பதாகவும் விவசாயிகள் கண்ணீர் வடிக்கின்றனர். இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் சுமார் ஐந்தாயிரம் மூட்டைகள் ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்னமும் பனிரெண்டாயிரம் மூட்டைகளுக்கான நெல்மணிகள் கொள்முதல் நிலையத்திலேயே குவிக்கப்பட்டுள்ளது. எனவே உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இவ்விவகாரத்தில் தலையிட்டு நெல் கொள்முதல் செய்து தங்களது வாழ்வாதாரத்தை காக்குமாறு விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.